வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. மழை எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே சென்னையில் நைட்டு நல்லா மழை பெஞ்சிச்சு. காலையிலேருந்து அவ்வளோ மழை இல்லை, ஆனால் அப்படியே டல்லாக இருக்குது. எப்போனாலும் பிச்சு உதறும். இன்றைக்கி வந்து சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்ட காரணத்தால் மழை என்று பெய்யாது சொல்லிட்டு வானிலை மையமே போச்சு. நம்ம வானிலை அறிக்கை கிடையாது, வானிலை முடிவு எடுத்துச்சு. மேபி சாயங்காலம் நேரம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். I think so. நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் சரியான மழை இருக்கும். மாய் கூப்பிட்டியா?
ஆ என்னங்க?
கூப்பிட்டியா என்ன?
இல்லைங்க.
நாளைக்கு நாளைக்கெல்லாம் பலத்த மழை இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க. டிவியை பார்த்தால டடடா டடடா மியூசிக்லாம் போகிறது பயமாக இருந்துச்சு. டிவி ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துட்டேன் நான். ஆமாம், ஓகே. அப்புறம் வந்து ஒரு டவுட்டு, வண்டிக்கு வந்து டயர் மாற்ற போகிறோம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து நம்ம மெக்கானிக்கிட்டே நிறைய டயர் மாட்டி வச்சுருக்காரு வெளியே. எம்ஆர்எஃப், சியட்டு, டிவிஎஸ் எல்லாம் டயர் வெளியே மாட்டி வச்சுருக்காரு. மேலே அந்த ஜரிகைலாம் சுற்றி இருக்குது. அது வாங்கலான்னு தான் பார்த்தேன், கடை மூடி இருந்துச்சு. சப்போஸ் திறந்துடுவார், அவர்கிட்ட வாங்கலாமா மெக்கானிக்கிட்ட, இல்லாட்டி நேராக டீலர் ஸ்டோரில் போய் வாங்கலாமா யோசனையாக இருக்குது. ஒரு இங்கே ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், நண்பர். அவர் அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து லாரி ஓட்டுறவர். ஆனால் டயர் நீங்கள் வாங்குனீங்கன்னா டீலர்கிட்ட போய் வாங்குங்க, ஏன்னா டீலர்கிட்ட ஒரிஜினல் இருக்கும். இந்த மாதிரி ஆட்டோமொபைல் ஷாப் கடையிலலாம் ஒரிஜினல் மாதிரி இருக்கும், ஆனால் ஒரிஜினலாக இருக்காது அப்படி சொல்கிறார் அவர். எனக்கு எது நம்புறதுன்னு தெரில. சரி, வெயிட் பண்ணி பார்க்குறேன். இன்னும் கடை திறக்கலை. அவர் கிட்ட போய் நான் கேட்குறேன், இன்னும் என்ன விலை ஏது விலைன்ட்டு. சப்போஸ் நல்லா இருக்குமான்னு தெரில. ஆட்டோமொபைல் ஷாப்லாம் டயர் தொங்க விட்டுருப்பாங்க, ஒரிஜினலாக இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. அதை பற்றி சுத்தமாக நமக்கு நாலேஜ் கிடையாது. எதுக்கு வம்பு சொல்லிட்டு புரியல, அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் ஆயிடுச்சு அவங்க வீட்டில்?
தக்காளி எவ்வளோங்க வாங்குனீங்க? நல்லா இருக்கு.
தக்காளி ரெண்டு கிலோ.
இங்க பாருங்களேன்.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இங்க வந்து பாருங்க. சூப்பரா இருக்கு.
ஐயோ,
நல்லா இருக்குங்க. பாருங்க.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
அதுதான் பயன்ட்டேன் நல்லா இல்லைன்ட்டு. இது வந்து ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபா.
ரெண்டு கிலோ வாங்குனீங்களா?
ஆமாம், ஒரு கிலோ ஐம்பத்தாறு ரூபா தான். ஐம்பத்தாறு ரூபா ஐம்பத்தி ஏழு ஞாபகம் இல்லை. ரெண்டு நல்லா இருக்கேன், அதான் நல்லா இருக்குதா ரெண்டு கிலோ வாங்கிட்டேன்.
ஆ நல்லா இருக்கு. இதோ பாருங்க, நீங்க இது அன்னைக்கு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, இதோ பாருங்களேன் தக்காளி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அன்றைக்கி வாங்கினது ஐம்பது ரூபா.
எல்லாமே சொத்தையாக தான் இருக்குது. இங்க பாருங்க.
வி அது நல்லா இருக்கிறதா தான் வாங்கினது. இது வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது எல்லாமே நல்லா இருக்கு.
வெங்காயம் ஓப்பன் பண்ணி வெங்காயம் நல்லா இருக்கா பார்த்தியா?
வெங்காயமும் நல்லா இருக்கு.
வெங்காயம் வந்து எழுபத்தி ஆறு ரூபா.
ம், நல்லா இருக்கு.
ஸோ எழுபத்தாறு எழுபத்தாறு ஞாபகம் இல்லை. அது ரெண்டு கிலோ, இது ரெண்டு கிலோ கணக்கு போட்டிங்க. இதுவே இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா ஆயிடுச்சு, அவ்வளோதான். சரி, எடுத்து சாப்பிட ஆகிட்டு இருக்கேன்.
ம் ஆமாங்க.
சரி, நான் போய் டயர் பார்த்து வந்துடுறேன்னா. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிக்கன் வாங்கினேன்.
அதில் வந்து மீராமாய் இது என்ன பண்ணுற?
Ah, chicken gravy
chicken gravy, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் வச்சு அது என்ன பண்ண போகிறேன்?
sixty five.
Okay okay. இன்றைக்கி எங்கள் மருமக தான் பண்ணுறாங்க chicken gravy, chicken sixty five. இவங்க நல்லா மசாலா போட்டு காரசாரமாக பண்ணுவாங்க. பார்க்கலாம். நம்ம போய் டயர் மாற்றின்னு வந்துடலாம். அதுக்குள்ளே இவங்க சமையல்லாம் முடிச்சிடுவாங்க. இது செட்டிநாடு சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி தானே?
ஆ ஆமாப்பா.
Right, okay. இது ஒரு நாள் வீடியோ போடுறேன். இவங்க நல்லா என்னோட நல்லா பண்ணுவாங்க, காரசாரமாக இருக்கும், டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. பார்க்கலாம். Bye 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 bye. அவங்க ஆயாவோட வாக்கிங் போகிறான். நங்கோ சரி, நான் போய் டயர் கேட்டுன்னு வந்துடலாம். நங்கோரமாக இறங்குறேன், கேவு வலைய இருக்கிறேன், எம்மாடி எம்மாடி உன்னால் நான் தவிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ. இது ஆதம்பாக்கம். ஆதம்பாக்கம் இது இது வந்து ஜெயலட்சுமி தேட்டராக இருந்துச்சு, இப்போ மாற்றிட்டாங்க சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டாக. பழைய தேட்ரு தேட்டர்லாம் இடிச்சிட்டாங்க. ஜெயலட்சுமி தேட்டர் இடிச்சிட்டு இப்போ மார்க்கெட்டாக கட்டியிருக்காங்க. அங்கே எம்ஆர்எஃப்னு இந்த ரோட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். எம்ஆர்எஃப் போர்டு இருக்கும். எம்ஆர்எஃப் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் இருக்கு பாருங்க. இங்கே இருந்து நம்பிக்கையாக வாங்கலாம்ல. ஸோ கடையில் வாங்குறதோட சரி பார்க்கலாம். என்ன இருக்கா?
டியூப் அதிகம்
Okay,
tube bill போடணுமா தனியா?
ஆ, எதுக்கு?
இந்த எக்ஸலுக்கு மாத்துறதுக்கு
back tyre
இல்லையே, முன்ன வாங்கிட்டு போனாங்களா?
அவங்க மாத்திட்டு இருக்காங்க.
M R F Nylopor back tyre நான் என்ன ரேட் சார் ஆகுது?
வரட்டும் வரட்டும், ஒன்றும் கஸ்டமர் வரட்டும். இல்லை இல்லை, பரவாயில்ல.
வாங்க.
Thousand three hundred, thousand four hundred, thousand five hundred, five hundred, five fifty.
இது ஃபைவ் ஃபிஃப்டி, இது தௌசண்ட்.
ம்,
எல்லாமே நம்ம எம்ஆர்எஃப் தானே சார்?
எல்லாமே எம்ஆர்எஃப் தான்.
நம்ம கிட்ட சியட் இல்லை, எம்ஆர்எஃப் தான்.
சேட்டில் ஒன்லி எம்ஆர்எஃப்.
Right, okay okay. இது வந்து thousand three hundred, thousand four hundred, four hundred, four இது ஃபைவ் ஹண்ட்ரட் back tyre.
Five hundred, five hundred. ஆமாம், five hundred, five hundred, five fifty.
ஐம்பது ரூபா ஜாஸ்தி. இது
ஆமாம்
ஃபிக்ஸ் ரேட்டு தான் இல்லை சார் நம்மக்கிட்ட எல்லாமே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right, okay. எது வாங்கலாம்? இது ஐ ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாக்கு.
ஐநூறுரூவா.
இது நல்லா இருக்கும்ல சார் இது? ஆ, ஐம்பது ரூபா ஜாஸ்தி.
ஆ, நல்லாயிருக்கும். ஆஃப் ரோடிங், ஆஃப் ரோடிங் நல்லாயிருக்கும்.
சரி, இது ஒன்று கொடுத்துருங்க சார். ஆமாம், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. செக் பண்ணிங்க சார்.
Four five
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ரைட், ஓகே ஓகே சொல்லிட்டு போயிடலாம் உள்ள.
டயர் மாற்றியாச்சு. ஒரு வேலை முடிஞ்சது, பெரிய வேலை எனக்கு. இப்போ அந்த சின்ன பையன் பின்னாடியே ஓடி வந்தான். அங்கிள் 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 அங்கிள்னு ஓடி வந்தான். சரி பாவமாக இருந்துச்சு. என்னடான்னா நம்ம சேனலை பற்றி சொன்னான். நானும் வரேன் அங்கிள் உங்கள் சேனல்னா. சரி வாடா தம்பி சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை அவங்ககிட்ட பேசுனேன். ஏய் மேரி
तुम्ही कवा पडते आवारी पिल्ला.
ஏ வா வா. நான் வரதுக்குள்ளே சமையலை முடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான சமையல் தான். காய்கறி செஞ்சு சமைக்கிறதோட சிக்கனோ மீன் அந்த ஈஸியாக வேலை முடிஞ்சுன்னு இப்போ தான் தெரியுது. நான் எம்ஆர்எஃப் டயர் மாற்றி வரதுக்குள்ளே எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வடிச்சிருக்காங்க. சிக்கன் கிரேவி மருமக பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இன்றைக்கி. இவ்வளோதான் நம்ம வீட்டில் சிம்பிளாக சூப்பராக முடிஞ்சிடுச்சு. சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம். தூ செங்கி தூ செங்கி செங்கி
வேறு இங்கே சொல்லு, வாங்க சாப்பிட்லாம் சொல்லு. வாங்க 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 சொல்லு சொல்லலாம்.
ஆவாவ் செங்கி ஆவாவ் செங்கி हात सोडू.
வாங்க வா கை கம்மி. வாங்க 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 வா வா சொல்.
आवाव सिंग आवाव आवाव सिंग आवाव सिंग.
வா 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 கண்ணு வா வா சொல். வா வா சொல் சொல்லு. வா வா சொல்லு. ஆ வா வா சொல்ல பாருங்க. என்ன பட்டு இல்லை. பாய் பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம். முடிச்சுட்டு ஆ நீ சாப்பிட்டு முடியும், நான் சாப்பிட்றேன்.
என்னங்க? இல்லை இல்லை, நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
எ எப்போவுமே நான் சாப்பிட்ணும், பையன் சாப்பிட்ணும், மருமக சாப்பிட்ணும், பேரன் சாப்பிட்ணும், அப்போ தான் இவங்க சாப்பிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், பசி எடுத்தால் சாப்பிடு. நான் டயர் மாற்றி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நீ சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட உட்காந்துருப்பாங்க. நீ சாப்பிடு, நான் சாப்பிட்றேன். இன்னும் ஒரு நாள்
சேர்ந்து வேணால் சாப்பிடலாம் ரெண்டு பேரும்.
இதுதான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. சரி நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி வந்து மருமக பண்ணியிருக்காங்க. ரசம் வந்து சரி பண்ணாங்க.
அவங்க பண்ணுறேன்னு சொன்னாங்க.
அவங்க நல்லா பண்ணுவாங்க, காரசாரமாக பண்ணுவாங்க. கும்பகோணம் ஸ்டைலில் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ரசம் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இன்றைக்கி. இதோட எப்போ சண்டே தான் என்பி இல்லை ரைட். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள் கண்டிப்பாக. நம்ம வீட்டில் வீடியோ
சண்டே தான் என்பியா இவர் வந்து சொல்ற எங்களுக்கு சண்டே தான் என்பி. இதோட இவர் டெய்லி சாப்பிடுவார் சனிக்கிழமை தவிர.
டெய்லினா சனிக்கிழமை தவிர டெய்லினா நான் நான் இரநூறுவா முந்நூறுவா சாப்பிட்றேன். ஐம்பது ரூபா சிக்கன் வாங்குவேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
சப்போஸ் எல்லாம் சாப்பிட்றதா நூறுரூவா சிக்கன் வாங்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன். என்ன பண்ணுறான் அவன் மேவரி? ஓகே நீங்களும் சாப்பிடுங்க, நான் சாப்பிட போகிறேன்.
ஆடு கண்ணு
இவங்க சா இவங்க ஒரு நாள் இவங்க சாப்பிட்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே.
அப்படி ஆ வே my ஆ.
ஆ சரிம்மா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.